இருந்திருக்கின்றார். அது கிடைக்கும் கிடைக்கும் என்று ஒரு காலத்தில் கிடைக்காது, பதிப்பித்து விடலாம் என்று பதிப்பித்தார். அந்த நூலின் வழியாகத்தான் நமக்கு கிடைக்கின்றது ஒரு செய்தி. உலா இலக்கியங்களில் உலா வருகின்ற மன்னன் இறைவனை கண்டு 7 பருவ மகளிரும் காதல் கொள்வார்கள் என்ற ஒரு பதிவு இருக்கின்றது. இந்த பதிவினை படிக்கின்ற அயலவர் அல்லது நாம், ஒரு மன்னன் உலா வருகின்றான், அவனை பார்த்து 7 பருவ மகளிரும் காதல் கொள்கின்றார்கள் என்றால் அந்த பெண்ணுடைய கற்பு நிலை என்ன என்ற ஒரு கேள்வி வரும். ஆனால் மதுரை உவேசாவால் பதிப்பிக்கப்படவில்லை என்றால் இந்த செய்தியை நாம் இழந்திருப்போம். அதன் பிறகு தக்கையாக பரணி என்ற ஒரு பரணியை உவேசா அவர்கள் பதிப்பிக்கின்றார், உரையோடு பதிப்பிக்கின்றார். அந்த நூல் பதிப்பாகும் வரை தமிழ் உலகில் முதல்வாக கொப்பயத்து பரணி, கூடல் சங்கமத்து பரணி என்ற 2 பரணி நூல்கள் நமக்கு இருந்தது என்று. இவ்வாறெல்லாம் அவருடைய சிற்றிலக்கிய பதிப்புகள் நமக்கு பலவற்றை காட்சிப்படுத்துகின்றது. அடுத்தது ஒன்று, சிற்றிலக்கியம் என்றால் என்ன? தமிழில் 96 வகை சிற்றிலக்கியம். தமிழில் அது மட்டும்தான் இருக்கின்றதா? இதை வகைப்படுத்தினார் என்று வகைப்படுத்துகின்றார். அதற்கு சில காலங்களுக்கு முன்பு தொன்னூல் விளக்கம் என்ற ஒரு நூலை எழுதுகின்றார். அதில் 93 சிற்றிலக்கியங்களைத்தான் அவர் வகைப்படுத்தியிருக்கின்றார். அதன் பிறகு அவர் வாழ்ந்த காலத்தில் அந்திம காலத்தில் எழுதுகின்ற ஒரு நூலில் 3 சிற்றிலக்கியங்களை சேர்க்கின்றார். 3 சிற்றிலக்கியங்களை சேர்க்கின்றார். ஆனால் நாமோ அவர் மறைந்து 300 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் இன்றும் நம்முடைய கணக்கு